கடவுளே, கொஞ்ச நெஞ்ச பேச்சா பேசுனாங்க. என் வீட்டு சொந்தக்காரங்களா அப்படி இருப்பாங்க, இப்படி பண்ணுவாங்க, அதை செய்வாங்க, இதை செய்வாங்க, நீங்க போனீங்கன்னா போதும் தங்க தட்டுல வச்சு தாங்குவாங்கன்னு வானத்துக்கு பூமிக்கு எல்லாம் குதிச்சுக்கிட்டு கிடந்தாங்க. அதுக்குதான் நாய்க்கு கூட கிடைக்கிற மரியாதை நமக்கு கிடைக்கல. போய் வாசலை எட்டி பார்த்துட்டு வர வேண்டிய நிலைமையா போயிடுச்சு.
வந்ததும் ஆரம்பிச்சிட்டியா? என்னமோ நடந்தது நடந்து போயிடுச்சு, பேசாம அதை விடுவியா? சும்மா தேவையில்லாத அதையே திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு.
அட நீங்க சும்மா இருங்க மாமா. மொத பத்திரிக்கை என் வீட்டுக்கு கொடுக்க போறேன்னு தெரிஞ்சு உங்க அம்மா என்ன பேச்சு பேசுனாங்க. என் குழந்தை வீட்டுக்கு போய் கொடுத்துட்டு வாடா, உன்னை அப்படியே கொஞ்சம் கொஞ்சம்னு கொஞ்சுவாரு, பணம் எதுவும் வேணும்னா கேளுடா, அப்படியே அள்ளி அள்ளி கொடுப்பாருன்னு. எப்பா ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடினாங்க. எங்க இப்ப ஆளை காணோம். இந்த வீடு கிடக்கிற கடையை பாரு, அங்கங்கேயும் குப்பை. ஏன் இதை செத்த பெருக்கி வைக்க கூடாது? எங்க போனாங்க உங்க அம்மா? இந்த வந்துருச்சுல்ல 7.5 நாட்டு சாணிய. ஏப்பா என்ன போயிட்டு வந்துட்டியா? பத்திரிக்கையெல்லாம் குடிச்சாச்சா நல்லபடியா? சித்தப்பா என்ன சொன்ன? என்னை பத்தி எதுவும் கேட்டேனா? கண்டிஷனா சொல்லிட்டு வந்தல கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வரணும்னு. கொடுத்துருக்கோம் கொடுத்துருக்கோம். உங்க குழந்தனார் மட்டும் இல்ல, அந்த வீட்டு வேலைக்காரங்க கூட 10 நாளைக்கு முன்னமே வந்து இங்க தங்கியிருந்து கல்யாணத்தை முடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஏன்டி நீ இப்படி சிலுத்துக்கிட்டு பேசுற? நல்லா பார்த்துருப்பிய என் குழந்தன குழந்தையாலும் உன்னை எப்படி கவனிச்சிருப்பாங்கன்னு. மொதல் பத்திரிக்கை கொடுக்கறதுனா அப்படி இருக்கணும்டி. இதே உன் வீட்டுக்கு தூக்கிட்டு போனா இந்த 10 ரூபா டீயை வாங்கிட்டு வந்து கொடுத்து என் பிள்ளைய வாசலோட அனுப்பியிருப்பாங்க. ஆமா ஆமா அனுப்பியிருப்பாங்க தான். என்னத்தை செய்ய, அந்த வசதி எங்ககிட்ட இல்லையே. அதான் தெருநாய் கணக்கா வாசலையே நின்று வேலைக்காரங்க கையில கொடுத்துட்டு வந்திருக்கோம்.
நீ இப்ப பேசாம இருக்க போறியா இல்லையா? என்னதான் உனக்கு பிரச்சனை? வாயை முடிக்கிட்டு போ.
என்ன ஆச்சுடா உன் பொண்டாட்டிக்கு? வரும்போது எதுவும் சண்டையா ரெண்டு பேருக்கும்? போ வர இடத்துல எதுவும் சண்டை போடக்கூடாதுன்னு எத்தனை முறை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நீ வேற நிலைமை தெரியாம பேசிக்கிட்டு.
அப்புறம் சித்தப்பர் என்ன சொன்னாரு? பெரிய பணக்கார வீட்டுக்கு இடம்னு சொன்னியா இல்லையா? இதை சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாருடா. இப்ப நம்ம பல்லவிக்கு அமைஞ்சிருக்கிற மாப்பிள்ளை மாதிரி உன் சித்தப்பாரு மாவுளுக்கு கூட அந்த வசதியில அமையாது தெரியுமா?
எம்மா என்னம்மா நீ ஒன்னும் புரியாம பேசிக்கிட்டு போமா.
ஏன் சாமி என்ன ஆச்சு? அவ என்னன்னா அவ பாட்டுக்கு கடுகடுன்னு பேசுறா, நீ என்னன்னா நீ என்னைய பத்தி இப்படி கோவப்பட்டு பேசுற. என்ன நடந்துச்சு?
என்ன நடந்துச்சா? சொந்தக்காரங்கன்னு தேடி போய் அசிங்கப்பட்டு வந்ததுதான் மிச்சம்.
என்னைய சொல்ற? என்ன உன்னை அசிங்கப்படுத்தினாங்க?
வான்னு உள்ள ஒரு வார்த்தை கூட கூப்பிடலாமா? பத்திரிக்கைய வேலைக்காரங்களை அனுப்பி வாங்க சொன்னாங்க. நானும் உன் மருமவளும் 2 மணி நேரம் வாசல்ல நின்னு காத்து கிடந்தோம். அவளுக்கும் சித்தப்பாவும் சித்தியும் வீட்டுக்குள்ளேயே தான் இருந்திருக்காங்க. கடைசியில பாவப்பட்டு அந்த வேலைக்கார அம்மா தான் பத்திரிக்கையை வாங்கிக்கிட்டு போச்சு. இல்ல ராத்திரி வரைக்கும் அவங்க வருவாங்க வருவாங்க நம்பிக்கிட்டு அங்கேயே இதான் இருந்திருக்கணும்.
என்னைய சொல்ற ராசு? என்ன சொல்ற? அந்த பாவி சண்டால இப்படி எல்லாம் நடந்துகிட்டான். மொத மொத என் பிள்ளை பத்திரிக்கை எடுத்துட்டு வந்திருக்கான், அவனை எட்டி கூட பார்க்கலையா? அவனுக்கு முதல்ல போனை போடு, நாக்க பிடிக்கிற மாதிரி கேள்வி கேட்கறேன்.
அதெல்லாம் ஒன்னும் தேவையில்லம்மா. நம்மளை மதிக்காதவங்க கிட்ட நம்ம உயிரே போனாலும் நம்ம பேசக்கூடாது, சரியா? சரி, அங்கதான் அவங்க ஏதோ கொஞ்சம் பண வசதியா இருக்காங்க, சிட்டில இருக்காங்க, நம்மளை பார்த்து மதிக்கலன்னு இங்க வந்து உன் பெரிய மவன்கிட்ட பத்திரிக்கை கொடுத்தா அவன் பொண்டாட்டி என்னென்ன பேச்சு பேசுது தெரியுமா?
யாருப்பா அந்த கீதா முக்கட்டு மண்டக்காரியா? என்ன சொன்ன?
அவங்க சொன்னதெல்லாம் சொன்னா நீ போய் அவங்கள உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவ. வேணாமா வேணாம் விடு. அப்ப அவங்களுக்கும் நமக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாத போயிடும். ஏதோ நம்மளே பார்த்திருந்தாலும் இப்படி ஒரு நல்ல மாப்பிள்ளை அமைஞ்சிருக்காது. அவ தலையெழுத்து அந்த நல்ல வாழ்க்கை கிடைக்கணும்னு எழுதிருக்கு. அது யாருக்கும் பொறுக்கலையாம்மா. கடனை வாங்கி உடனே வாங்கி நம்ம பிள்ளைக்கு நல்லபடியா கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறேன். அதை பார்த்து வயிறு எறிகிறாங்களே, ஏம்மா இப்படி எல்லாம் இருக்காங்க? நம்மளை எதிரியா நினைக்கிறவங்க கூட நம்ம இவ்வளவு கெட்டு போகணும்னு நினைக்க மாட்டோம் போலமா. நம்ம கூடவே இருந்து நம்ம சந்தோஷத்துல பங்கெடுக்கிறவன் தாம்மா இப்படியெல்லாம் நம்ம சாகணும்னு நினைக்கிறான். மனசே ரொம்ப கஷ்டமா இருக்குமா. சொந்த பந்தம் சொந்த பந்தம்னு நம்ம எவ்வளவு தேடி போறோமோ, ஆனா கடைசியில அவங்க தான் நம்மளை காலை வாரி விடுறாங்க.
எப்படி என்ன சாமி, என்ன நீ இப்படி உடஞ்சு போயிருக்க? அவங்க கிடக்குறாங்க ஃபிடியா. சொந்தக்காரங்க என்னையா சொந்தக்காரங்க? நீ கஷ்டப்படுற நேரத்துல, நீ கவலைப்படுற நேரத்துல அவங்கள அவன் கூட இருக்காங்க. அவங்கள பத்திலாம் யோசிக்காதயா. தேவையில்லாத போட்டு உடம்பை வீணாக்கிக்காத சரியா? அவங்களாம் அப்படிதான் இருப்பாங்க. இங்க இருக்கிறவங்களுக்குலாம் நாம கொஞ்சம் நல்லா இருந்துட்டா போதும், உடனே வயித்தெரிச்சல் வந்துடும். அவங்கள விட ஒரு படி நம்ம முன்னேறக்கூடாதியா? அதுதான் இங்க பல பேருக்கு எண்ணம். அப்படி நம்ம முன்னேறிட்டோம் நம்மளை அவ்வளோதான் வார்த்தையாலேயே கொன்னுடுவாங்க. யாரோ எப்படியோ இருந்தா போறாங்க. நம்ம மனசுக்கு எது நல்லதுன்னு தெரியும் சரியா? கெட்டது பண்றவங்களுக்கும் நல்லது பண்ணணும்யா. இந்த நம்ம பிள்ளை நல்லா இருக்கணும், அவளுக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும்னு நினைக்கிற ஒரு 4 பேர் வந்து அவளுக்கு ஆசீர்வாதம் பண்ணா போதும்யா. இனி அங்க இங்கன்னு யாருக்கும் பத்திரிக்கை கொடுக்க அலைய வேணாமையா. உனக்கு யார் உண்மையானவங்களா இருக்காங்களோ அவங்க கிட்ட கொடுத்தா போதும் சாமி.
காசு பணத்துக்கு மட்டும்தான் மதிப்பாமா? அப்படி இருந்தா இந்த மக்க மனுஷாலெல்லாம் என்ன ஆகுறது? நம்ம சாக போகையில காசு பணத்தை என்ன நம்ம கூடவே வச்சு புதைக்கிறாங்க? பணக்காரன் ஏழை, வசதி உள்ளவன் வசதி இல்லாதவன் அப்படியெல்லாம் இப்பதானமா சொல்றாங்க. செத்த பிறகு எல்லாரையும் பொணன்னு தானமா ஒட்டுமொத்தமா சொல்றாங்க. அந்த வாழ்க்கைக்கு எதுக்குமா இப்படி எல்லாரும் மனசுக்குள்ள இவ்வளவு வஞ்சத்தை வச்சு அலையிறாங்க?
நாம நல்லவங்களா இருந்தா எல்லாரும் நல்லவங்களா இருக்கணும்னு அவசியம் இல்லையே சாமி. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எண்ணம். இந்த உலகத்துல நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். நாம தான் எல்லாத்துக்கும் சகிச்சுக்கிட்டு போகணும். ஏப்பா சட்டையில சேர் ஒட்டுச்சுன்னா அப்படியே கழுவாமலா போயிடுவ? தொடச்சிட்டு தானே போவ? இல்ல அந்த சட்டையை மாத்திட்டு தானே போவ? அந்த மாதிரி தான். நான் தான் தப்பு பண்ணிட்டேன். உன்னைய முதல்ல அங்க அனுப்பியிருக்க கூடாது. நான் பண்ணது தான் பெரிய தப்பு சாமி. தம்பி நாளைக்கு காலையிலே வெள்ளனமா கிளம்பு, ராசாத்தி வீட்டுக்கு போய் பத்திரிக்கையை கொடுத்துட்டு வந்துடும். ஏதோ அவங்களால முடிஞ்ச தாய்மாமன் சீரை செய்ய சொல்லலாம்ப்பா சரியா? அவங்க கிட்ட வசதி இல்லைனாலும் நான் செய்யறேன்னு சொல்லி முந்திக்கிட்டு வந்தாங்க பாரு, அந்த ஒரு மனசு போதுமையா.
ஆ சரிம்மா, நான் அந்த கட்டில பீரோ செய்ய சொல்லியிருந்தேன்ல, அது வேலை நடக்குதான்னு போய் பார்த்துட்டு வரேன்.
சாப்பிட்டியா சாமி? ஆத்தா உனக்காக கருவாட்டு குழம்பு வச்சு வச்சிருக்கேன், சாப்பிட்டுட்டு போயேன். ஏன்
இல்லம்மா வேணாம், பசி இல்லை, நான் போறேன், போயிட்டு வந்து சாப்பிட்றேன்.
ஏலே ஏலே பொய் சொல்லாதடா. உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது நீ எவ்வளோ பசியோட இருக்கன்னு. ஏதோ நடந்ததை நினச்சிக்கிட்டு சாப்பிடாம கிடக்குற. இரு உக்காரு, இந்த 2 உருண்டை போட்டுட்டு வந்து ஊட்டி விடுறேன், சாப்பிட்டுட்டு போ.
ஏம்மா வேணாம்மா, விடுமா.
உக்காரியா.
ஏய் குட்டச்சி, நீ தான் பிடிக்கணும் சரியா?
தேனே குட்டச்சின்னு சொல்லாத, அப்புறம் மண்டையில கொட்டிடுவேன்.
ஏ குட்டச்சி சீக்கிரம் புடிடி, நேரம் ஆகுதே.
டிக் டிக்.
யாரதே?
யாரது?
திருடன்.
என்ன வேணும்?
நகை வேணும்.
என்ன நகை?
கலர் நகை. என்ன கலர்? எங்கேயுமே இல்லாத கலரை சொல்லி உங்களை என்ன பண்றேன்னு பாருங்க. வான நீலம்.
ஏய் தங்கி மிங்கி பயலோலா, கலர் எங்க இருக்குன்னு தேடுங்கடா. அந்த குட்டிச்சி வேற பின்னாடியே வாரா. ஏ வேகமா ஓடுடி, என்னைய தான் அவுட் பண்ண வாரா.
ஏய் தொட்டுட்டேன்.
அம்மா எரும மாடு எழுந்துருடி.
டமக்கு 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 டம் டம் டமக்கு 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 டம் டம் டமக்கு. அச்சச்சோ, தேன்மொழி, கண்மணி, எழுந்திருங்க, என்னாச்சு?
ஐயோ ஐயோ ஐயோ, அம்மா அம்மா அம்மா, கால் மாட்டிக்கிச்சு கால் மாட்டிக்கிச்சு. ஏ எரும மாடு எட்ட பொடி.
ஏ தேனே, தேனே, என்னாச்சு உனக்கு? இங்க பாரு, கால்ல ரத்தத்தை.
அம்மா அம்மா,
இரு, நான் போய் உங்க அம்மா கிட்ட சொல்லி கூப்பிட்டுட்டு வரேன்.
ஏ குட்டச்சி, நீ வேணும்னே தானே தள்ளி விட்ட.
இல்ல இல்ல, நான் வேணும்னே தள்ளி விடல, நான் சும்மா தான் தள்ளி விட்டேன். ஐயோ, அவன் போய் உங்க அம்மா கிட்ட சொல்ல போறான்.
இந்த அவன் சொல்றதுக்கு முன்னாடி நான் என்ன பண்றேன்னு பாருடி உன்னை. ஏன் இல்ல ஓடாத. ஏ கண்மணி இங்க பாரு. அச்சச்சோ, இரு இரு, நான் போய் அம்மா கூப்பிட்டுட்டு வரேன். ஏ என்னடி ஆச்சு? எனக்கு பயமா இருக்கு. அம்மா.
வசதி, போய் உடனே வேற சேலையை மாத்திக்கிட்டு வாங்க, நம்ம ஒரு இடத்துக்கு போக போறோம்.
எங்கங்க எங்க போக போறோம்?
அதெல்லாம் சொல்ல முடியாது, சர்ப்ரைஸ். அங்க போன பிறகு தெரிஞ்சுக்குவீங்க.
என்னங்க இந்த சர்ப்ரைஸ்லாம் எனக்கு எதுவும் வேணாம், எனக்கு அப்படியே மண்டையே வெடிச்சிரும். என்னன்னு சொல்லுங்க.
சரி திரும்பி உட்காருங்க.
என்ன இது புதுசா பூவெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
ஏன் வசந்தி, பூ வாங்கி தரக்கூடாதா என்ன?
இல்லைங்க, எப்பவும் மொத்தமா வாங்கிட்டு வந்து தருவீங்க, இப்போ நீங்களே வாங்கிட்டு வந்து வச்செல்லாம் விடுறீங்க. அதான்.
அதுவா, இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் நாள் இல்ல, அதனாலதான்.
என்ன ஸ்பெஷல் நாள்? என்ன நாள் இன்னைக்கு?
ஏதோ ஒண்ணு குறையா தெரியுதே, என்னது? ஆ, பொட்டு. ஏங்க பொட்டு வைக்கலையா?
இல்ல வசந்த், வச்சிருந்தேன், கீழே விழுந்துருச்சு போல. இந்த பாப்பா தான் பொட்டு வச்சாலே எடுத்து எடுத்து கீழே போட்டாராலே. ஆமா, நீங்க ஏதோ ஒரு ஸ்பெஷலான நாள்னு சொன்னீங்களா, அது என்னன்னு சொல்லுங்க முதல்ல.
உங்க கையை கொடுங்க. இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள்.
<laughs> ஐயோ ஏங்க, இன்னைக்கு இல்லைங்க, நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆனது அந்த ஷில்பா அவங்க மக ஃபங்க்ஷன் அப்போ தானே, அது நவம்பர் மாசத்துல தானே வரும்.
ஐயோ வசந்தி, அதை சொல்லல. உங்களுக்கும் அண்ணனுக்கும் கல்யாணம் ஆகி இதோட 3 வருஷம் ஆகுது இல்ல, அதை சொன்னேன். வசந்தி வசந்தி, நான் எது தப்பா சொல்லிட்டேனா?
இல்லை வசந்த், இப்போதான் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து உங்க கூட சந்தோஷமா வாழ்க்கை நடத்துறேன். மறுபடியும் ஏன் எல்லாத்தையும் ஞாபகப்படுத்துறீங்க?
வசந்தி, நீங்க எல்லாத்தையும் மறந்துதான் என் கூட வாழணும்னு அவசியம் இல்லை வசந்தி. உங்களுக்கும் அண்ணனுக்கும் கல்யாணம் ஊரை கூட்டி எவ்வளவு சந்தோஷமா நடந்திருக்கும். என்னதான் அவரு உங்களை விட்டு போனாலும் அவரோட நினைவுகள் இன்னும் இருந்துகிட்டு தானே இருக்கு. ஏன் வசந்தி, என்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டா அதையெல்லாம் நீங்க மறந்துடணும்னு யார் சொன்னா? பொண்ணுங்களுக்கு இந்த காது குத்துறது, கல்யாணம் பண்றது, பெரிய மனசாகி சடங்கு பண்றது, இதெல்லாம் வாழ்க்கையில முக்கியமான ஒரு ஒரு கட்டம் வசந்தி. இப்ப எதுக்கு நீங்க சோகமா இருக்கீங்க? இன்னைக்கு நீங்க சந்தோஷமா இருக்கணும். வாங்க கோயிலுக்கு போலாம், பார்க்கு, பீச்சு, எங்க போகணும்னு ஆசைப்படுறீங்களோ அங்க போலாம்.
வசந்த், என்னதான் கோயில் பார்க்கு பீச்சுன்னு போனாலும் நீங்கள் இப்போ சொன்னீங்க பார்த்தீங்களா ஒரு வார்த்தை, அந்த வார்த்தையில் கிடைக்கிற சந்தோஷம் வேற எதுலேயுமே கிடைக்காது வசந்த். முடிஞ்சு போன என் வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சமாக வந்து இவ்வளோ என்னையும் சந்தோஷமாக பார்த்துக்கிறீங்களே, உங்களோட நல்ல மனசு இந்த உலகத்தில் யாருக்குமே வராது வசந்த். வசந்த், நீங்கள் எனக்கு கணவராக கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் வசந்த். இந்த இப்போ வாங்கி கொடுத்தீங்கல்ல ஒரு முழம் பூ, இது போதும் வசந்த், இதுவே 1 கோடி ரூபாய்க்கு சமம்.
முன்னாடி கிடைச்ச வாழ்க்கையை தான் நான் இழந்துட்டேன். ஆனால் உங்களை நான் ஒரு நாளும் இழக்க விரும்பல வசந்த். இன்னும் 100 வருஷம் உங்க கூட சேர்ந்து சந்தோஷமா வாழணும்னு ஆசைப்படுறேன்.
வசந்தி, என்ன இப்படி எல்லாம் பேசுறீங்க?
வசந்த், இன்னைக்கு உங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ எல்லாத்தையும் சமைச்சு வைக்கிறேன், நல்லா சாப்பிடுங்க.
<laughs> ஆனா எனக்கு உங்க மேல ஒரு கோபம்.
என்ன வசந்த், நான் எதுவும் தப்பு பண்ணிட்டேனா? என்னாச்சு சொல்லுங்க.
ஆமா, அண்ணாவை நீங்க எப்படி கூப்பிடுவீங்க?
அவரை மாமான்னு கூப்பிடுவேன். ஏன் வசந்த் இப்போ அதை கேட்குறீங்க?
அப்ப என்ன நீங்க எப்படி கூப்பிடுறீங்க?
சரி போங்க வசந்த், எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
பாருடா, எங்க பாருங்க, என்னையும் மாமான்னு கூப்பிடுற வர உங்ககிட்ட இனி நான் பேசவே மாட்டேன்.
மாமான்னு எப்படி திடீர்னு கூப்பிடுறது?
அப்ப மாமான்னு கூப்பிட மாட்டீங்க அப்படித்தானே? நான் கோவமா போறேன் வசந்தி.
வசந்த் வசந்த் அப்படியெல்லாம் இல்லை, திடீர்னு உங்களை மாமான்னு கூப்பிட ஒரு மாதிரி இருக்கு.
என்ன மாதிரி இருக்கு? எப்படி இருக்கு?
அது இல்லை வசந்த், ஒரு மாதிரி வெக்கமா கூச்சமா.
அப்படியே அந்த வெக்கத்தோட மாமான்னு சொல்லுங்க.
மாமா
மாமான்றது 2 வார்த்தை தான், சரியா?
சரி போங்க மாமா.
ஐயோ ஐயோ மாமான்னு கூப்பிட்டுட்டாங்களே, மாமான்னு கூப்பிட்டுட்டாங்களே, ஐயோ ஐயோ மாமான்னு கூப்பிட்டுட்டாங்களே, மாமான்னு கூப்பிட்டுட்டாங்களே.
ஐனி, இந்த போறா பாருங்க தங்கம்.
ஏ தங்கமயிலே, அடியே நில்லடி.
இவ்வளோ ரெண்டு பேரும் இப்ப எதுக்கு கூப்பிடுறாளுவ? ஐயோ, ஏதோ வில்லங்க வருதாலும் இருக்கும், பேசாம போயிடு. உன்னைய தான் நில்லு. என்னங்கடி, என்ன வேணும்? இப்ப எதுக்கு என்னை கூப்பிடுறீங்க? உங்களுக்கு தான் வேலை வெட்டி இல்ல, வீடு வீடா சுத்துறீங்க. எனக்கு நான் வேலை இல்ல, என்னால உங்க கூட புரணி பேச வர முடியாது, போங்கடி.
எரும மாடு எரும மாடு, ஊரே உன் குடும்பத்தை பத்தி புரண்டு பேசுதே, நீ எதுக்குடி எங்க கூட வர போற?
என்னது ஊரு என் குடும்பத்தை பத்தி புரணி பேசுதா? எவ அவ? வேற யாரு, அந்த கீதாவும் அந்த சில்பாவும் தான். அந்த முக்காட்டு மண்டைக்கு என்னவா, எத்தனை முறை உதவாங்கனாலும் அவ அடங்கவே மாட்டாளா? இதுவரை அவ பேசுனதெல்லாம் வேற, ஆனா இப்ப அவ பேசுனது என்னாலேயே தாங்கிக்க முடியல தங்கம். என்ன சொன்னா, என்ன சொன்னா அவ? தங்கமயிலே, அந்த பண்ணையாரம்மா என்னவோ உன் தங்கச்சி பல்லவியை கூப்பிட்டு இந்த கல்யாணத்தை நிறுத்துதுன்னு சொன்னாங்களாமே, உண்மையா பொய்யா? என்னங்கடா இது, என்ன நடக்குதுங்க? எனக்கு தெரியாதே.
ஆமாடி தங்க, அந்த பண்ணையாருக்கு ஏதோ பெரிய சமய நோட்டு சம்மந்தம் கிடைச்சிருக்கேன். அதனால உன் தங்கச்சியை கூப்பிட்டு இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிப்பாட்டிட்டு உனக்கு வேணா என் சொந்தத்துல எதுவும் நல்ல இடமா பார்த்து கட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி மிரடிச்சான். உன் தங்கச்சிக்காரி அதுக்கு பயந்துகிட்டு சரின்னு சொல்லிட்டு வந்திருக்கா.
இது உங்களுக்கு யார் சொன்னா? சும்மா உருட்டிக்கிட்டு தெரியாதீங்க, அப்படிலாம் இருக்காது. அதான் அந்த பண்ணையாரம்மா பத்திரிக்கைலாம் ஊருக்கு வைக்கிறேன். எங்களுக்கெல்லாம் தெரியாதுக்கா. அந்த சில்பாவை கேட்டா அவங்க சொல்லும் போது நான் தான் பக்கத்துல இருந்தேன்னு சொல்றேன். இந்த விஷயத்தை கீதா கிட்ட சொன்னது அவளுக்கு எவ்வளவு கொண்டாட்டம் தெரியுமா? பணக்கார இடம் பணக்கார இடம்னு ஆடுனாலுங்கல்ல, அதுக்குதான் அவளுங்களுக்கு இப்படி சீக்கிரம் அழிவு வருது அப்படி இப்படின்னு ஏதேதோ பேசினா. அது இல்லாம உன்னைய பத்தியும் தப்பா பேசினா தங்கம். அப்படியே பேசினா அவ எங்க இருக்கா? அவ மூஞ்சி முகரையெல்லாம் உடைக்கிறனா இல்லையான்னு பாரு. வா தங்கம், இன்னைக்கு அவளை ஒரு கையை பார்த்துட்டு வரலாம்.
பல்லவி, சாப்பிட்டியாமா? காலையிலேருந்து நீ சாப்பிடவே இல்லை போல. சாப்பாடு கொண்டு வரவன்? மைனி, இல்ல மைனி வேணாம், எனக்கு பசி இல்ல. என்ன நீ இந்த 10 நாள்ல கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இப்படி சாப்பிடாம கிடக்குற? என்னம்மா, அண்ணன் அம்மா எல்லாரையும் விட்டுட்டு போக போறேன்னு கவலையா இருக்கா? இந்த பக்கத்துல தானே இருக்கும், நீ எப்ப நினைச்சாலும் உன்னைய வந்து பார்க்க போறோம். இதுக்கெல்லாம் போய் கவலைப்பட்டா என்ன ஆகுறது?
இல்லை மைனி, அப்படிலாம் ஒரு கவலையும் இல்லை. ஜீவா என்னை நல்லா பார்த்துக்குவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
கல்யாணம் பொண்ணுனா நல்லா கல கல கலன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்க வேணாமா? உன் கல்யாணத்துக்கு ஒவ்வொன்றும் செய்யல, எனக்கும் உன் அண்ணனுக்கும் கல்யாணம் நடந்ததுதான் ஞாபகத்துக்கு வருது.
கல்யாணத்துக்கு முன்னாடி நிச்சயம் பண்ண பிறகு உன் அண்ணன் எத்தனை முறை திருட்டுத்தனமா என்னைய பார்க்க வந்தாரு தெரியுமா? <laughs> அதெல்லாம் நினைச்சு பார்த்தாலே சந்தோஷமா இருக்கு. என்னடி நான் பாட்டுக்கு பேசுறேன், நீ பேசாம உட்காந்துருக்க. என்னாச்சு? சீவா தம்பி எதுவும் உன்கிட்ட பேசலையா? அந்த தம்பி கல்யாணத்துல கொஞ்சம் பிஸியா இருப்பாரு, அதுக்கு போய் இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கலாமா? மைனி, மைனி, உங்ககிட்ட என்னம்மா என்ன பிரச்சனை? ஏன் இப்படி தேம்பி தேம்பி அழுவுற? என்னன்னு சொல்லுமா. இல்ல மைனி, ஒன்றும் இல்லை. உங்களெல்லாம் பிரிஞ்சு போறதை நினைச்சா கஷ்டமா இருக்கு, அவ்வளோதான். பொய் சொல்லாதம்மா, வேற ஏதோ ஒன்று இருக்கு, சொல்லு. இல்லை மைனி, நெசமாத்தான். கல்யாணம் ஆக போதுன்னு ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் உங்களையெல்லாம் விட்டுட்டு போறதை நினைச்சா கஷ்டமா இருக்கு மைனி. இனி உரிமையோட இங்க வர முடியாதுல்ல. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லடா. என்னைக்கா இருந்தாலும் இது உன் ஆத்தா வீடு, நான் உன் மைனி, அவர் உன் அண்ணன் தானே. இந்த உறவை சாவர வர நீடிச்சுக்கிட்டு இருக்கோம். பேசாம மைனி கிட்ட உண்மையை சொல்லிடலாமா? மைனி, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் மைனி.